கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் இந்த மன்னா உங்களுக்கு 2 கொரிந்தியர் 4:14 படி உங்கள் உள்ளான மனிதனை புதிதாக்குகிறது. எபேசியர் 3:16 படி உள்ளான மனிதனை நாளுக்கு நாள் இந்த மன்னா பலப்படுத்துகிறது என்பதை அறிந்திருக்கிறேன். இன்றைக்கு தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் 106:22 வசனம். தங்கள் இரட்சகரான தேவனை மறந்தார்கள் என்று போட்டிருக்கு. தங்கள் இரட்சகராகிய தேவனை மறந்தார்கள். இரட்சகர் காப்பாற்றினவர். இஸ்ரவேல் ஜனங்களை 430 வருஷத்தில் அடிமையாய் இருந்த ஜனங்களை அவர்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து காப்பாற்றினார். அந்த இரட்சகராகிய தேவனை சீக்கிரம் மறந்தார்கள். அப்படியாக ஒரு விவசாயி ஒரு குதிரையையும் ஒரு ஆட்டுக்கடாவையும் வளர்த்து கொண்டே வந்தார். நாளடைவில் இது ரெண்டும் நண்பர்களாக மாறிவிட்டது. குதிரையும் இந்த ஆட்டுக்கடாவும் நண்பர்களாக தினந்தோறும் பேசி மகிழ்ந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் குதிரை என்ன செஞ்சிருச்சு, ரொம்ப நோய்வாய்ப்பட்டு படுத்துருச்சு. உடனே அந்த விவசாயி என்ன செஞ்சார், டாக்டர், வெட்டினரி டாக்டர் அழைச்சிட்டு வந்து இதை பார்த்தார். அவர் சொன்னார், இது ஏதோ இன்ஃபெக்ஷன் ஆகிட்டுருக்கு, ஒரு மருந்து கொடுக்குறேன், ஒரு 3 நாளுக்குள்ளே சுகமாயிடும், அதுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொன்னார். அந்த மருந்து கொடுத்துட்டு போனார். இந்த 3 நாளுக்குள்ளே சுகமாகலை. திரும்பி டாக்டர் கூப்பிட்டார். என்ன சார் சுகமாகவே இல்லையா சார், இன்னும் ஒரு மருந்து கொடுக்குறேன், அதில் சுகமாகலைன்னா ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு இந்த குதிரையை கொன்னுடலாம் அப்படின்னு சொன்னார். உடனே இந்த ஆட்டுக்கடா பார்த்தது, ஐயையோ நம்ம நண்பரை கொன்னுடுவாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் என்ன செஞ்சது, எட்டி உத உதன்னு உதச்சிக்கிட்டே இருந்தது. அது எழுந்திரிச்ச பாடே இல்லை, வியாதி சுகமாகலை, அந்த மருந்துக்கும் அது சுகமாகலை. அடுத்த நாள் 2 நாள் டைம் கொடுத்துருக்காரு, ஐயோ 2 நாளில் நம்ம நண்பர் இறந்து போயிடுவாருன்னு சொல்லி ரெண்டாவது நாள் என்ன செஞ்சிருச்சு, பட்டு பட்டு பட்டுன்னு ஓங்கி காலில் அடித்தது பாருங்கள், குதிரை எழுந்திருச்சுக்கிச்சு. எழுந்திரிச்ச உடனே ஒரே குதிக்குது குதிரை, என் நண்பன் என்னை காப்பாற்றிட்டான் அப்படின்னு ஒரே சந்தோஷம். அப்போ டாக்டர் வந்தார், என்னப்பா குதிரை எழுந்திரிச்சிருச்சா? சார் என்ன மருந்து கொடுத்தீங்களோ தெரில, அது நல்லா எழுந்திரிச்சிச்சு சார் அப்படின்னாராம். அப்போ உங்களுக்கு நன்றி கடனாக நான் என் வீட்டில் ஒரு ஆட்டுக்கடா இருக்குது, நாளைக்கு வாங்க சார், அதை அடித்து உங்களுக்கு சாப்பாடு செஞ்சிடறேன் சார், சமையல் செஞ்சு உங்களுக்கு போடுறேன் சார் அப்படின்ட்டார். அப்போ அந்த ஆட்டுக்கடாவுக்கு ரொம்ப சோகமாக இருந்ததான். நான் இவ்வளோ ஒரு நன்மை செஞ்சு இந்த எஜமான் என்னை மறந்துட்டாரே, அவர் வளர்த்த குதிரையை மறந்துட்டாரே, அவர் அந்த வளர்த்த குதிரையை நான் சுகமாக்கி கொடுத்தனே, என்னை மறந்துட்டாரே அப்படின்னு. அதே போல தான் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு வேதத்தில் இரட்சகராகிய தேவனை மறந்தவர்களும் நிறைய பேர் இருக்காங்க, மறக்காதவர்களும் இருக்காங்க. அதை தான் யோபு சொல்லுகிறான். யோபு 2:10 அவன் சொல்கிறான், நன்மையை பெற்ற தேவனிடத்திலிருந்து தீமையை பெற வேண்டாமோ? யோபுடைய மனைவி நன்மையை மறந்துட்டா. ஆனால் இவன் செய்த நன்மைகளுக்கு ஆண்டவருக்கு சோத்திரம் சொல்கிறான், நன்றி சொல்கிறான். 10 குஷ்டரோகிகளில் 9 பேர் பார்த்தீங்கன்னா நன்றியை மறந்து போயிட்டாங்க. ஒருவன் மாத்திரம் வந்து ஆண்டவருடைய சமூகத்தில் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறான். அவருடைய பாதத்தில் விழுந்து அவன் நன்றி சொல்லுகிறான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, யோசேப்பு அவன் வந்து சிறைச்சாலையில் இருக்கும்போது அந்த பானபாத்திரக்காரன் மறந்து போயிட்டான். இன்றைக்கு உலகத்தில் மறக்கிறவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, நன்மையை மறந்து போனவர்கள். பானபாத்திரக்காரனுக்கு நன்மை செய்தான், அவன் மறந்து போயிட்டான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாபால் என்ற மனிதன் அவன் நொடிந்து போயிருக்கிற நேரத்தில் தாவீது நன்மை செய்தான். ஆனால் தாவீது நொடிந்திருக்கிற நேரத்தில் போய் உதவி கேட்டபோது, யார் அந்த தாவீது, யார் அந்த ஈசாயின் மகன் அந்த வாலிபர்களை விரட்டி அடிச்சிட்டான். அந்த நாபால் செய்த நன்மைகளை மறந்து போய்விட்டான். ஆனால் நீங்களும் நானும் நோவாவைப் போல அழிவிலிருந்து காப்பாற்றின தெய்வத்துக்கு நாம் நன்றி பலி பீடம் கட்டி கர்த்தரை தொழுது கொள்வோமா? உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றும், தேவைகளை சந்தியும், போக்கிலும் வரத்திலும் பாதுகாத்துக் கொள்ளும், அவர்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. Thank you.